வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி ஒரு மலர் மருத்துவம் டெஸ்டிமோனியல் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க என்னென்னா, நான் நல்லா படிக்கணும், நான் வந்து டென்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், இன்னும் வந்து மேலே படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் வந்து எனக்கு படித்தா வந்து மறந்து மறந்து போயிடுது, அந்த சப்ஜெக்ட்லாம் வந்து எனக்கு மண்டையிலே ஏற மாட்டேங்குது அப்படின்னாரு. பார்த்தோன்னா அவருக்கு வந்து வயசு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு. ஏன்னா அவங்க சின்ன வயசில் படிக்காம விட்டாங்க. இந்த வயசில் அவங்க படிக்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கே அவங்கள வந்து ஒரு கங்க்ராட்ஸ் பண்ணணும். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு. அதாவது அட்வொகேட் ஆஃபீஸில் வந்து இவர் வந்து ஏதோ கிளரிக்கல் மாதிரி வேலை செய்கிறாரு. ஆனால் வந்து தமிழ்லலாம் படிக்கிறது எழுதுறது எல்லாம் பண்ணிடுறாரு. இங்கிலீஷில் ஏதாவது கொடுத்தோன்னா அவருக்கு எழுத தெரியல, படிக்க தெரியல. இதை வந்து நான் படிச்சுக்கணுங்க அப்படின்னு ஆர்வமாக என்கிட்ட கேட்டார். அது கூட என்ன ப்ராப்ளம் அவருக்கு இருக்குன்னா, முப்பத்தஞ்சு வயசு அவருக்கு, ஆனால் கல்யாணம் ஆகலை. அவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, இவங்க சின்ன வயசாக இருக்கும்போது. அதனால் இவங்களுக்கு படிக்கிற சூழ்நிலை இல்லை, கல்யாணமும் பண்ணி வைக்கல. அதனால் வந்து ரொம்ப தள்ளிகிட்டே போய் பொண்ணு தேடிட்டே இருக்கார், பொண்ணு கிடைக்கல. ஆனால் வந்து இந்த வயசில் அவருக்கு என்னென்னா, படிக்கணும்னு உட்காந்தேன்னா எனக்கு இந்த வேறு வேறு சிந்தனைகள்லாம் தோணுது, நிறைய வீடியோஸ்லாம் வந்து இந்த பார்க்க பார்க்கக்கூடாத வீடியோஸ்லாம் நிறைய பார்க்குறேன், அதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு வந்தார். முதல்ல வந்து படிக்கணுன்றது ஒரு ப்ராப்ளம். படிக்க படிக்க முடியல, படித்தா மண்டையில் ஏற மாட்டேங்குது, மறந்து மறந்து போயிடுது. ஆனால் படிக்கணும்னு ஆர்வமாக இருக்கார். இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அவருக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. படிக்க முடியாமையோ இல்லை வேலை செய்ய முடியாமையோ இந்த செக்ஸுவல் ரீதியாக அந்த தா தாட்டு, அந்த வயசுக்கே உள்ள தாட்டு தோணிகிட்டே இருக்குது. இதை கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் என்னென்னா, வீட்டில் அவங்க அம்மா மட்டும் தான் இருக்காங்க, அப்பா இல்லை. வீட்டில் வந்து ஏதாவது ஒன்றுனா கூட டக்குன்னு கோவம் வந்துடுது, சட்டு சட்டுன்னு பேசிடுறேன். எங்கள் அம்மா கூட நானும் வந்து எப்போவுமே சாதாரணமாக பேசினா கூட சண்டை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு மூணு பிரச்சனையை சொன்னார். இது வந்து என்னோடய மலர் மருத்துவ வீடியோ நிறைய பார்த்துட்டு அவர் ஃபோன்லேயே காண்டாக்ட் பண்ணார். நான் நேர்லேயே வர சொல்லிவிட்டு நேரில் பார்த்து பேசும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மூணு மலர் வந்து சூஸ் பண்ணி கொடுத்தேன். என்னென்ன மருந்துன்னா, இவர் படிக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த வயசில் படிக்கணும்னு நினைக்கிறதே பெரிய அவங்களுக்கு ஒரு பாராட்டை கொடுக்கணும். சரி படிக்கணும், நான் இங்கிலீஷ்லலாம் படிக்கணும், த தப்பு இல்லாமல் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு என்ன பண்ணேன்னா, செஸ்னட் பட்டுன்னு ஒரு மலர் மருந்து நான் சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து கோபம் கண்ட்ரோலே பண்ண முடியல, வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி ரொம்ப கோவப்படுறாங்க. அவங்க அப்பா அம்மா கூட ச அப்பா அப்பா இல்லை அம்மா கூட சண்டை போடுறாரு. இந்த கோபம் அடிக்கடி வருது. அதை வந்து மாற்றுறதுக்கு வந்து செரி ப்ளம்னு ஒரு மலர் வந்து சூஸ் பண்ணேன். அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து இந்த செக்ஸுவல் தாட் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குல்ல, அது மாதிரி ரொம்ப ரொம்ப திருப்பி திருப்பி தோணிகிட்டே இருக்குது. நான் அந்த வீடியோஸை நிறைய எடுத்து எடுத்து பார்க்குறேன், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து என்னென்னா, ஒயிட் செஸ்னட்னு ஒரு மலர் மருந்து இருக்குது. அந்த ஒயிட் செஸ்னட் எப்படின்னா, ஏதாவது ஒரு சிந்தனைகள் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்குது, அவங்க அஃபெக்ட் ஆகிற மாதிரி அப்படி வந்துகிட்டே இருந்தேன்னா ஒயிட் செஸ்டன் வந்து அந்த இதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி அவருக்கு வந்து மூணு மருந்து செலக்ட் பண்ணி கொடுத்தேன். செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இதை நீங்கள் சாப்பிடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்டுட்டு இதெல்லாம் சரியாகுமா, என்னால் படிக்க முடியுமா, என்னோடய கோபம் கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாமல் சாப்பிடக்கூடாது. நம்ம இதை சாப்பிடும்போது என்ன நினைக்கணும்னா நல்ல பாசிட்டிவான திங்கிங் இருக்கணும். என்னென்னா நம்ம வந்து நல்லா படிக்கிறோம், நல்லா வந்து எக்ஸாம் எழுதுகிறோம், நம்ம டுவெல்த்து பாஸ் பண்ணுறோம், இங்கிலீஷ்லாம் நல்லா வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான திங்கிங் வந்து நமக்குள்ளே இருக்கணும். யூஸ்வலாக என்னென்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது திங்க் பண்ணும்போதுனால நமக்குள்ளே ஆழ் மனசுலேருந்து நம்மளால் முடியும் முடியும் முடியுன்ற ஒரு நம்பிக்கையான திங்கிங் வரும். இது ஒரு நமக்கு நம்ம நம்ம எந்த ஒரு செயல்னாலும் சரி நம்ம இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மூணு மருந்தை கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கால் பண்ணுறாரு. அதே மாதிரி இன்னொன்று சொன்னேன், உங்கள் அம்மா அப்பா கூட பேசும்போது என்னென்னா கோவம் வருதுன்னா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்துக்கோங்க, அவங்க திருப்பி டக்கு டக்குன்னு பேச வேணாம், அமைதியாக இருங்க. அதை வந்து பின்னாடி நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்கள் மேலே தப்பு இருந்தேன்னா அதை நீங்கள் திருப்பி எதிர்த்து பேச வேணாம், அம்மா மேலே தப்பு இருந்தேன்னா நீங்கள் அமைதியாக பின்னாடி எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு மூணாவது நாள் கால் பண்ணுறாரு. மேம் ரொம்ப பரவாயில்ல, எங்கள் அம்மாவே ஆச்சரியமாக கேட்குறாங்க, எனக்கு கோவம் வந்து எதிர்த்து எதிர்த்து பேசுறதுல கோபம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்கு, ரொம்ப எடுத்தேன்னா டக்குன்னு எனக்கு அது எடுக்கணும்னு தோண மாட்டேங்குது, கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் படிக்கிறதுலையுமே கொஞ்சம் நான் எழுதி எழுதி பார்க்குறேன், கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் அவங்க சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு முப்பத்தெட்டு வகை மனநிலைக்கு முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்து கொடுக்கும்போது எந்த மாதிரி மனநிலைனாலும் அவங்க வந்து நார்மலாகி நம்ம வாழ்க்கையும் சரி, நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நம்ம குடும்பத்துலேயும் சரி அன்பாக அமைதியாக ரொம்ப பாசிட்டிவாக நமக்கு பிஹேவ் பண்ண முடியும். இது மாதிரி வேறு யாருக்காவது ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது, எனக்கு சைக்கலாஜிக்கலாக சில பிரச்சனை இருக்குது, மனசு டிப்ரெஷனாக இருக்குது, ரொம்ப கோபம் வருது, ரொம்ப பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.